இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித கேத்தரின் தே ரிச்சி என்கிற ஒரு புனிதையினுடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இந்த புனிதையானவள் இத்தாலி தேசத்தில் ஃப்ளாரன்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறார். செல்வ செழிப்பில் வளர்ந்த இவர் சிறு வயதிலேயே பக்தியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கினார் என்றும் துறவற வாழ்வின் மீது நாட்டம் கொண்டிருந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். அதற்கு பிறகு ஒரு துறவற மடத்தில் சேர்ந்து அருட்கன்னியராக வார்த்தைப்பாடு கொடுத்து துறவரத்தில் சிறந்து விளங்குகிறார். பிறகு ஆண்டவருடைய பாடுகளின் மீது இவருக்கு மிகுந்த ஆர்வமும் பற்றும் இருந்த ஒரு காரணத்தினால் அடிக்கடி நேரம் கிடைக்கிற நேரத்திலெல்லாம் ஆண்டவருடைய பாடுகளை காட்சி தியானத்தில் தியானித்து பரவச நிலையை அடைந்த ஒரு காரணத்தினால் இவரிடத்தில் ஆலோசனை கேட்பதற்காக பொதுமக்கள், குருக்கள் கருதினார்கள். சில நேரங்களில் திருத்தந்தையர்கள் கூட இவரிடத்தில் வந்தார்கள் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய இந்த காட்சி தியானம் என்பது வியாழக்கிழமை தொடங்கி வெள்ளிக்கிழமை மதியம் வரையில் நீடிக்கும் என்றும் இவருடைய வாழ்க்கையை பற்றி எழுதியிருப்பவர்கள் கூறியிருக்கிறார்கள். அநேகர் இவரிடத்தில் ஆலோசனை பெற வந்தாலும் இவருடைய சக துறவிகள், சக சகோதரிகள் இவர் மீது அபாண்டமான அல்லது பொய்யான வதந்திகளை பரப்பி இவர் வந்து ஒரு ஏமாற்றுக்காரர் என்று இவரை பற்றின தவறான வதந்திகளை பரப்பினார்கள் என்றும், அதற்கு பிறகு இவர் ஆண்டவருடைய திருப்பாடுகளை தியானிப்பதை முற்றிலும் நிறுத்தி கொண்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர் ஆண்டவருடைய பாடுகளை தியானிப்பதை நிறுத்தி கொண்டாலும் ஆண்டவர் இயேசு நிறுத்தவில்லை. இவருக்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டவருடைய ஐந்து திருக்காயங்கள் வரமாக இயேசுவால் கொடுக்கப்பட்டது என்றும், அதற்கு பிறகு ஆண்டவருடைய திருப்பாடுகளை ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும் தொடங்கி வெள்ளிக்கிழமை மதியம் வரையில் இவர் உணர்வுபூர்வமாக அந்த வேதனையை அனுபவித்து அந்த வலியையும் வேதனையையும் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து வாழ்ந்தால் கடைசி வரையில் இவருடைய இந்த ஐந்து திருக்காயங்களை பெற்ற அந்த ஒரு காரணத்தினால் பல்வேறு வேதனைகளையும் உடல் துன்பங்களையும் அனுபவித்தாலும் முகமலர்ச்சியோடு இவற்றை ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய அதிமகிமைக்காக இவர் வந்து ஒரு சாட்சியாக விளங்கினார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த புனித கேத்தரின் தி ரிக்கி இவருடைய பரிந்துரையால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சின்ன சின்ன துன்பங்களை எல்லாம், அவமானங்களை எல்லாம், பிறருடைய குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஆண்டவருடைய அதிமிக மகிமைக்காக ஒப்பு கொடுத்து வாழ்கிற பொழுது நாமும் மனநிறைவு பெறுகிறோம். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய துன்பங்கள் வாயிலாக மகிமைப்படுத்துகிறோம், மாட்சிமைப்படுத்துகிறோம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகம் மார்க்கு நற்செய்தி எட்டாவது அதிகாரம் பதினான்காவது திருவசனத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய திரு தூதர்களுக்கு பரிசேயர்கள், சதுசேயர்கள் இவர்களை பற்றிய புளிப்பு மாவை பற்றிய ஒரு விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது பரிசேயர்களும் சதுசேயர்களும் தங்களுடைய வெளிவேடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவரிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படி என்று திருத்தூதர்களுக்கு அவர் வந்து ஆலோசனையையும் அறிவுரையையும் வழங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் ஆண்டவர் கொடுத்து கொண்டிருக்கிற அந்த அறிவுரையை கவனத்தில் கொள்ளாமல் திருத்தூதர்கள், நாம் சாப்பிடுவதற்கு ஒரே ஒரு அப்பம்தான் இருக்கிறது, நாம் சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கவலையோடு ஒருவர் ஒருவரோடு பேசி கொண்டிருப்பதை கண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே மனம் வெதும்புகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவருடைய அரும் அடையாளங்களை கண்டும் அவரை பார்த்தும் அவரில் விசுவாசம் கொள்ளவில்லை என்பது வேறு ஒரு கருத்து. அவர்கள் தூரத்தில் இருக்கிறார்கள், குற்றங்களை கண்டுபிடிப்பதற்காகவே இயேசுவை பின்தொடர்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் தன்னை கண்டுகொள்ளவில்லை, அவர்கள் தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதில் கூட ஆண்டவருக்கு மன வருத்தம் இல்லை. மாறாக தன்னோடு இருந்து, தன்னோடு உறவாடி, தன்னோடு உண்டு, தன்னோடு உறங்கி தன்னை மிக நெருக்கமாக பின்பற்றி கொண்டிருக்கிற திருத்தூதர்களுக்கு கூட தன்னை பற்றின ஒரு சரியான புரிதல் இல்லை என்பதைத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை இன்றைக்கு பயன்படுத்துகிறார். அதாவது, நீங்கள் உங்களிடம் அப்பம் இல்லை என்று பேசிக்கொண்டிருக்கிறீர்கள், இன்னுமா உணராமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கிறீர்கள்? உங்கள் உள்ளம் மழுங்கியா போயிற்று? கண்ணிருந்தும் நீங்கள் காண்பதில்லையா? காதிருந்தும் நீங்கள் கேட்பதில்லையா? ஏன் உங்களுக்கு நினைவில்லையா? ஐந்து அப்பங்களை கொண்டு ஐந்தாயிரம் பேருக்கு நான் உணவளித்தேனே, அவற்றை கூட உங்களால் நினைவில் வைத்திருக்க கொள்ள முடியவில்லையா? இன்னும் மனம் வெதும்பியவராய் இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா என்கிற மன வேதனையை இறைவன் இன்றைக்கு வெளிப்படுத்துகிற ஒரு செய்தியைத்தான் நாம் நற்செய்தியாக வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நீங்களும் நானும் கத்தோலிக்க திருச்சபையினுடைய பாரம்பரியத்தில் இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறோம், வளர்ந்திருக்கிறோம். திருச்சபையினுடைய பாரம்பரியத்தை சுவைத்திருக்கிறோம். எண்ணிலடங்கா அருள் அடையாளங்களை இறைவன் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபைக்கு கொடுத்திருக்கிறார். ஏழு அருள் அடையாளங்கள், நற்கருணை மற்றும் ஒவ்வொரு நாளும் ஜெபங்கள் அப்படி என்று ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்கிறோம். பல்வேறு வகையான ஜெப முயற்சிகளை தாயாம் திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிறது. இவை அனைத்து வாய்ப்புகளும் வசதிகளும் நமக்கு இருந்தாலும் வெளி அடையாளங்களை நோக்கி இயேசுவிடத்தில் விசுவாசம் கொள்ளாமல் இன்றைக்கு திருச்சபை விட்டு ஓடுகிறோமே, உணர்வுபூர்வமான அனுபவங்களுக்காக அலைகிறோமே. நம்மை பார்த்து தான் இறைவன் இன்றைக்கு கேட்கிறார், உங்கள் உள்ளம் மழுங்கியா போயிற்று, கண்ணிருந்தும் நீங்கள் காண்பதில்லையா, காதிருந்தும் நீங்கள் கேட்பதில்லையா அப்படி என்று இறைவனுடைய திரு பிரசன்னம் உங்கள் அருகில் இருக்கும் பொழுது, தூய ஆவி உங்கள் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் பொழுது, எதற்காக இறைவனை வெளி அடையாளங்களில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படி என்கிற கேள்வியோடு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் திவ்ய நற்கருணையில இரு கரங்களை விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய் நமக்காக காத்திருக்கிறார். விவிலியத்தில் நம்மோடு பேச அவர் ஆவலாக இருக்கிறார். ஒவ்வொரு ஜெப முயற்சியிலும் நம்மோடு உடனிருந்து நம்மை ஆற்றுப்படுத்துகிறார், நம்மை திடப்படுத்துகிறார். அந்த ஆண்டவரை உணர்ந்து கொண்டு அவருடைய உடனிருப்பு நம்மிடம் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் நாம் எதற்காக அஞ்ச வேண்டும் என்கிற மன துணிவோடு ஒவ்வொரு நாளையும் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வாழ இறைவனிடத்தில் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.